நான் முந்தி இல்லை,
இப்போ இப்படி கட்டி இருக்கணும். ஆனபடியாக அழகாத்தான் இருக்குது.
நாயோடு வந்திருக்கு. இடத்த பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கு.
வெயிலுக்கு மலையெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது.
முந்தி இப்படி கட்டையில் இப்போ கட்டி விட்டுருக்கணும். ஒரு சின்ன தீவு போல் அதுக்குள்ள
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
நல்லா சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
இதை பார்த்து கண்டே நிற்க போகிறதுக்கு மனமே வராது, அவ்வளோ அழகாக இருக்குது.
தேராக்கள் அங்கங்கே தெரியுது தேராக்கள்.
ஏன் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், வாங்க பார்ப்போம்.
ரொம்ப அழகான இடம் தான் இது. ஸோ இப்படியே நாங்கள் திரும்பி நடந்து போவோம். ஒரு கடற்கரை, இதுக்குள்ளேயே ஒரு பூ வச்சிருக்கணும். சின்ன நாய் தான் அழகாக செய்து தான் விட்டுருக்கு. ஸோ முந்தி இந்த இது இப்படி பிரித்து கட்டையில் இப்போ இதில் பிரித்து பாலம் போல் போட்டு கட்டி விட்டுருக்கணும். அவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துருப்பீர்கள். பார்த்தீங்களா? வத்தோக்கு பாக்கி பெரிய இது இல்லை இல்லை அதில் கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கு. கப்பல் கப்பல்களும் இப்படி மேலுக்கு ஏற்ற ஒரு இடம் தான் இது. அதில் போய் பார்த்து நாங்கள் இனி இப்படியே இந்த பக்கம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் மீன் அதுகள் பிடிக்க இயலாதண்டு போட்டிருக்கு. பேஷ் பிடிக்க இயலாண்டு போட்டா, பேஷன்னு சொன்னால் மீன்கள் பிடிக்க இயலாது. இதுக்குள்ளே போய் இவ்வளோ தாழ்ப்பு பார்த்தீர்கள். ரொம்ப அழகான இடம். கிளாரன்ஸ்ன்னு சொன்னாலே சூப்பராக தான் இருக்கு. பாருங்க இந்த பூவை, இதுதான் சீசன் பூக்கள். பார்த்தீர்களா இந்த பூவை? ராக்கெட் போகுது மேலுக்கு. பூவை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதால் வத்த ஏற்றி இந்த வத்தக்கள் ஓடுற இதுகள் இருக்கு பாருங்க. விலையல் போட்டிருக்கு. இது சீசன் இப்போ ஏப்ரலில் பார்க்கன்னு சொல்லி இங்கே நடக்கிறதுக்கு இந்த பூ தான் வைக்கிறது, ஏப்ரல் பூ. வத்தோ திருத்துமுட வத்தோவே ஒரு காணொலியாக போடலாம். அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. புதுசாக வடிவாக கட்டி இருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு ஒரு பாதையிலே அவ அவங்க தங்க தங்க வத்தோக்களை போய் எடுக்கிறது அது பாதை. பஸ் போகுது பாருங்க. இங்கே தெம்பா பிள்ளைகள் விளையாடுறது. பின்னேரங்களில் பெற்றோர் கொண்டு வந்து பிள்ளைகளை விட்டுட்டு இல்லை விளையாடுற இடம் தானே. இப்படி என்று பார்த்துருக்கலாம். நாங்கள் பூக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கிளாரன்ஸ் என்ற இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. கடற்கரை ஒரு பூ. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு வெயிலுக்கும் இதுக்குள்ளேயும் போட்டிருக்கு மீன் பிடிக்க இயலாண்டு பாருங்க. அந்த பக்கம் போனால் இப்போ இந்த பக்கம் இதுக்குள்ள ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் போல் போட்டிருக்கு. அப்படி என்று பார்த்துருக்குது. Bonjour. Ici à la restaurant, madame?
À partir de demain, c'est ouvert.
Ah, ici restaurant? À la, à la public, non? Ah, ok. Merci. இது நாளைக்கு திறக்கிற ரெஸ்டாரண்ட்னு சொல்லியிருக்கு. ஸோ இனி இது திறந்த உடனே எவ்வளோ மக்கள் வந்து பார்ப்பார். பாருங்க எப்படி போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது இந்த இடம்.
ஸோ ஒரு நாளைக்கு நான் இதில் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்ட்டு. ஸோ சும்மா எடுத்து நீந்துறது சின்ன சின்ன இதுகள் பாருங்க. நெஞ்சால எவ்வளோ தாழ்ப்பந்தான். ஆனால் நான் நினைக்கிறேன் இதில் வாடகைக்கு எடுத்து ஓடுவினமுண்டு. அதான் இந்த சின்ன சின்ன வத்த வச்சுக்கணும். இதுக்குள்ளே தான் ஓடலாம், வெளியில் ஓடல. அதான் இந்த அங்கால கட்டி இருக்கணும் போல இருக்கு. ஸோ இதுதான் சூப்பராக இருக்குது. கீழே இறங்கி நான் போய் பண்ணுறேன் பாருங்க. அதான் மேலுக்கு ரெஸ்டாரண்ட். ஸோ இப்படியே கீழே இறங்கி பாருங்க, காகம் நிற்கிது. உண்மையான காகம், உண்மையில காகம் ஒன்று நிற்கிது பாருங்க. பறந்து போகிற பறந்து போகிற பறந்து போகிற. ஸோ மேலுக்கு போய் நிற்கிறேன். ஸோ இங்கே அரிது காகங்கள் பார்க்குறது. போகிறதுக்காண்டு நாங்கள் போவோம். இதில் இருக்கிற அந்த பொட்டியல் வந்து ஒவ்வொரு ஒரு வத்தோக்கு சாமான்கள், அவர்களுடைய சாமான்கள் இதுக்குள்ள வச்சுட்டு போகணும். அதான் போட்டு போட்டு வச்சுட்டு. கிளாரன்ஸை வாழ்க்கையில் மறக்க முடியாத இடம். வாக்கிங் போகணும், புத்துணர்ச்சி வரக்கூடிய இடம்தான். இந்த இடத்துல இருந்தால் சூப்பராக தான் இருக்கு. இது பப்ளிக் பாத்ரூம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சில சூப்பராக இருக்கா? சிற்பக்கலை வந்து இருந்து பார்த்துட்டு போகிறதான் பாருங்க. இது திருத்துற இடமா இருக்கும், வத்து திருத்துற இடம், இன்ஜின் அதுகள் திருத்துற இடமா இருக்கு. ஸோ பாருங்க இந்த சவுக்கு மரத்தை பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ இது ஒரு ரோட். நல்லாவே லாக் லெமா. ஸோ இந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
அன்னைக்கு வந்து எடுத்த தொடர் இது மிகுதி. என்ன இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு நான் காஃபி குடிப்போம் கொண்டு வந்தோம். பாருங்க, இது திறந்துருக்கண்டு போட்டிருக்கு ரெஸ்டாரண்ட். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் தான் போகிறோம். பார்த்தீங்களா, நல்ல வெயில். பத்தரை பத்தே முக்கால் ஆச்சு. ஸோ மோஜோ இந்த இதுக்குள்ளே போய் நாங்கள் இதாண்டுவோம். பார்த்தீங்களா, ரெஸ்டாரண்ட் திறந்தாச்சு, போட்டு வச்சிருக்கு. அப்படியே பார்த்த இதான் தான் இது. இங்கே காஃபி குடிக்க போகிறோம். வெளியிலேயே இருப்போம் இருக்கலாம். பாருங்க, இப்படி போட்டிருக்காண்டு. இதில் இருந்து கண்டு சொகுச கடற்கரையை பார்த்து கஃபேயில் குடிக்கலாம். செட்டி போலையும் போட்டிருக்கு. ஸோ இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட் முன் பக்கம். Bonjour, c'est ouvert? Ok. Oui, elle attend, elle a encore quelqu'un. Oui. இதுதான் ரெஸ்டாரண்ட் முன்னுக்கு. சிம்பிளாக உங்களுக்கு காட்டு வடிவாக இருக்கு பாருங்க. தாவலையே வத்த ஓட்டிருக்கு. ஸோ வடிவான இது டெக்கரேஷன் சூப்பராக இருக்குது. சாப்பாடு இதில் புபேத் எடுத்து இதாண்டு வந்திருக்கு.
ரெஸ்டாரண்டையும் நாங்கள் சிம்பிளாக உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். எப்படி அழகாக தான் வச்சிருக்கு.
இந்த வெளியில் இருக்கிறோம். ஸோ கஃபே வரட்டும். கஃபேயும் ஒரு ஜூஸும் எடுத்துருக்கேன். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, கடற்கரை பக்கத்தில் இருந்து குடிக்கிறது. தேஃபா கஃபே எடுத்துருக்குறேன். நான் கஃபே குடிக்க போகிறேன். ஓகே, அது பிரச்சனை. பாலையும் விட்டு சீனியும் போட்டு கஃபேயை குடிக்க போகிறோம். ஸோ இப்போ கஃபேயை குடிக்க பார்த்து சொல்கிறேன். ஆனால் நார்மலாக எனக்கு கஃபே எல்லா கஃபேயும் விருப்பம். ஸோ நல்ல சூப்பராக இருக்குது. எட்டு ரூபா பரவாயில்லை. கஃபேயும் தேஃபாவும். ஷோ நாங்கள் கஃபே குடிச்சிட்டு இப்போ போகிறோம். சூப்பரான இடம் தான் இது. ஒரு ஹாஸ்பிட்டல் கிளினிக். ஸோ இந்த கடற்கரைக்கு பக்கத்தில்.
ரெண்டா ரோட் பிரியுது. ஒன்று ஃப்ரீபுக் பேர்ன், ஒன்று லவ்சான். அப்படியே அது ஜெனிவா அங்கால போகிற பாதை. நாங்கள் ஃப்ரீபுக் பக்கம் போனோம், பேர்ன் பக்கம். லவ்சான், ஃப்ரீபுக், ஃப்ரீபுக் பேர்ன் பக்கம் போகிறோம். ஸோ நூறு ரோட்டு பாதை.
எப்படி ரெண்டு வீடியோ பார்த்து முடித்திருப்பீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஃப்ரீபுக் முடிவில் இருந்த பாதையால் போய் கொண்டிருக்கோம்.